பசுமைச்சாரல் சேனலுக்காக அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறிக்கொள்வது உங்கள் நண்பன் udaya kumar. Andhra மாநிலம் விசாகப்பட்டினம் என்கிற அழகிய கடற்கரை நகரத்திலிருந்து அரக்கு என்கிற மலை பிரதேசத்திற்கு செல்லும் வழியில் அமைந்திருப்பதுதான் சிமிலிகூடா என்கிற ரயில் நிலையம். சரி, இந்த ரயில் நிலையத்தை பற்றி என்ன விசேஷம்? வாங்க பார்க்கலாம். இந்த சிமிலிகூடா என்கிற ரயில் நிலையம் கடல் மட்டத்திலிருந்து சுமார் 3200 அடி மேலே அமைந்துள்ளது. முதன் முதலாக அதிக உயரத்தில் அமைக்கப்பட்ட அகலப்பாதை ரயில் நிலையம் இதுதான். விசாகப்பட்டினத்திலிருந்து சுமார் 180 கிலோமீட்டர் தூரத்தில் சிமிலிகூடா அமைந்துள்ளது. விசாகப்பட்டினத்திலிருந்து கிரண்டல் வரை செல்லும் ரயிலில் ஏறி அமர்ந்தால் சிமிலிகூடா, அரக்கு இந்த இடங்களின் அதி அற்புதமான இயற்கை அழகை வெகுவாக ரசிக்கலாம். இயற்கை சற்று அதிகமாகவே இந்த இடத்திற்கு அழகை அள்ளி கொடுத்திருக்கிறது என்றால் அது மிக இல்லை. படக்கலவையில் உதவிய ராஜ்கிரணோடு விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.